அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நற்செய்தியானது மார்க் நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபது விதைப்பவர் உவமையை பற்றி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். விதைப்பவர் யார்? கடவுள். எதை விதைக்கின்றார்? இறை வார்த்தையை விதைக்கின்றார். எங்கு விதைக்கின்றார்? எல்லா இடங்களிலும். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக விவசாயிகள் எடுத்து எடுத்துக்கொண்டால் நல்ல நிலத்தில் தான் விதைப்பார்கள். இங்கே இங்கே விதைத்தால் மட்டும்தான் அறுவடை கிடைக்கும், போட்டதற்கான பலன் இருக்கும் என்று அந்த எந்த இடத்தில் பயிர் அதிகமாக வளர்ந்து பலன் கொடுக்குமோ அங்கு விதைப்பார்கள். ஆனால் இங்கே பாருங்கள், ஆண்டவர் எல்லா இடங்களிலும் விதைக்கின்றார். அந்த எல்லா இடங்கள் என்பது எல்லாருடைய இதயங்களிலும். ஏனென்றால் இந்த உவமையில் நிலம் என்று சொல்லப்படுவது நம்முடைய இதயங்கள். இந்த இதயங்களை இயேசு நான்கு விதமாக பிரிக்கின்றார். ஒன்று, வழியோரம் விழுந்த விதைகள். வழியோரம் விழுந்த விதைகள்னா கல்லான நெஞ்சம் படைத்தவர்கள், கடவுளுடைய வார்த்தையை கேட்பதற்கே தயாராக இல்லாதவர்கள், கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கை இல்லாதவர்கள், கடவுள் மீது சந்தேகப்படக்கூடியவர்கள். இது போன்ற மனிதர்கள் கடவுளுடைய வார்த்தைக்கு எந்த நிலையிலும் பயன்பட மாட்டார்கள். ஆகவே இந்த நிலத்தில் விதைக்கப்படுகின்ற விதைகள் எல்லாம் வழியோரம் விழுந்த விதைகள், பறவைகள் வந்து உடனே கொத்தி தின்றுவிடும். ஏனென்றால் அங்கு முளைப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஆக விதையானது, இறைவார்த்தையானது எல்லா மனிதருடைய இதயங்களுக்கும் விதைக்கப்படுகின்றது. ஆனால் முதல் நிலையில் உள்ளவர்கள் இதை ஏற்க மறுக்கிறார்கள். விதை விழுந்ததற்கான அடையாளம் கூட அவர்களுக்கு தெரிவதில்லை. இரண்டாவது நிலையில் உள்ள விதை பூமி எது என்றால் இடம் கரடுமுரடான பாறைகள் நிறைந்த பகுதி. இந்த பாறைகள் இருக்கின்ற பகுதியில் விழுகின்ற விதைகள் முளைக்க தொடங்குகின்றன. ஆனால் அவ்வி அதனுடைய வேர்கள் ஆழமாக பதியாததால் அவைகள் சில நாட்களிலே செத்து விடுகின்றன. இது எது போன்ற மனிதர்களை குறிக்கிறது என்றால், நம்முடைய நாம் பல நேரங்களில் இறை வார்த்தையை கேட்கின்ற பொழுது, அதாவது திருப்பலியிலே இறை வார்த்தையை கேட்கின்ற பொழுது அல்லது மறையுரை கேட்கின்ற பொழுது மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொள்வோம். ஆனால் சில மணித்துளிகளிலே அந்த மகிழ்ச்சி நம்மை விட்டு காணாது போய்விடும். ஏனென்றால் சிறிய பதட்டங்கள், சிறிய சோதனைகள், ஏதாவது சிறிய குழப்பங்கள் வந்தாலே அந்த இறை வார்த்தையை நாம் அந்த சந்தோஷம் அது அது வரைக்கும் கிடைத்த அந்த சந்தோஷம் அதுக்கப்புறம் இல்லாமல் போயிடும். இதற்கு காரணம் என்னவென்றால் ஆழமான விசுவாசம் இல்லை.
ஆழமான புரிதல் இல்லை, ஆழமான நம்பிக்கை இல்லை, மேலோட்டமான வாழ்வு. ஆக மேலோட்டமான வாழ்வாக இருக்கின்ற பொழுது அந்த விளை அந்த முளைத்த சிறிய சந்தோஷமும் சில நிமிடங்களில் காய்ந்து விடுகிறது, அழிந்து விடுகிறது. இது பாறை நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை. மூன்றாவதாக இயேசு சொல்லுகின்றது, முட்செடிகளின் நடுவே விதைக்கப்பட்ட விதை. இந்த முட்செடியின் நடுவில் விதைக்கப்பட்ட விதை என்பது நம்முடைய இதயத்தில் இறைவார்த்தை விதைக்கப்படுகின்றது. அந்த இறைவார்த்தையை வளரச் செய்கின்றோம். ஆனால் இந்த முள் ஆங்காங்கே நின்று அந்த செடியை குத்துவது போன்று இந்த உலக காரியங்கள், உலக இன்பங்கள், உலக ஆசைகள், உலகத்தில் இருக்கின்ற பணம், பதவி, பட்டம் போன்றவைகள் நம்மை நெருங்குகின்ற பொழுது இந்த அது நெருங்கி நம்முடைய விசுவாசத்தை நெருக்கி விடுகின்றது. இதனால் அந்த செடிகள், முளைத்து வந்த செடிகள் முற்றிலுமாக அழிந்து விடுகின்றது, எந்த பலனும் கொடுப்பதில்லை. நான்காவதாக நன் நல்ல நிலம். இந்த நல்ல நிலத்தில் உள்ளவர்கள் இறை வார்த்தையை முழுமையாக பெற்றுக்கொள்கிறார்கள், அதை தியானிக்கிறார்கள், எந்த சூழலிலும் விட்டு கொடுப்பதில்லை. அது உலகத்தினுடைய இன்பங்களாக இருக்கலாம், உலகத்தினுடைய வசதிகளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பதவிகளாக இருக்கலாம். எதற்காகவும் இறை வார்த்தையை அவர்கள் விட்டு கொடுப்பதில்லை. இறை வார்த்தையில் உள்ளதை வாழ்வாக்க முற்படுகிறார்கள். ஆகவே இந்த மனிதர்கள் முப்பது மடங்காக, அறுபது மடங்காக, நூறு மடங்காக திருப்பி கொடுக்கின்றார்கள் என்பதுதான். ஆகவே எப்போது எப்பொழுது ஒரு இதயம் இறை வார்த்தையை உள்வாங்கி தியானித்து அதன்பட செயல்பட முற்படுகின்றதோ அப்பொழுது அங்கு வாழ்விலே மாற்றங்கள் ஏற்படுகின்றது. எந்த துன்பங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்கும். எந்த சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளை எதிர்கொள்வதற்கான தைரியம் இருக்கும். பிறருடைய நலனை பார்த்து அவர்களுடைய நலனுக்காக வேதனையில் இருப்பவர்களுக்கு, துன்பப்படுகின்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனமும் ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். ஆனால் இவைகள் எங்கிருந்து கிடைக்கிறது என்றால் ஜெபத்தின் வழியாக கிடைக்கிறது, இறை வார்த்தையை வாசிப்பதன் தியானிப்பதன் வாயிலாக கிடைக்கிறது, திருவருட்சாதனம், திருப்பலி போன்றவற்றில் பங்கெடுப்பதன் மூலமாக நமக்கு கிடைக்கின்றது. ஆக கிடைப்பவற்றை நான் மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ்வதற்காக இந்த நாளில் அழைக்கப்பட்டிருக்கின்றேன். ஆகவே நாம் அன்றாடம் திருப்பலியில் பங்கெடுக்கின்றோம், பல வழிகளில் இறைவார்த்தையை தியானிக்கின்றோம், வாசிக்கின்றோம். ஆனால் வாசிப்பதோடு நின்று விடாமல் அது நம்முடைய வாழ்வில் பலனளிக்கக்கூடியதாக இருப்பதற்கு உரிய ஆற்றலை இறைவனிடத்தில் வேண்டுவோம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் இறை வார்த்தையை வாசித்து அதை மற்றவர்களுக்கு கோடிட்டு காட்டுவது மட்டுமல்லாமல் அவற்றை எங்களுடைய வாழ்விலே நாங்கள் வாழ்ந்து உம்முடைய சித்தத்தை எங்கள் வாழ்வில் நிறைவேற்ற வேண்டிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.